நட்புகளுக்கு வணக்கம். பாருங்கள், சிங்கப்பூர் செர்ரி எங்கே பார்த்தாலும் இப்போ நிறைய பரவிடுச்சு பறவைகளால். இந்த இடத்துல நிறைய ஒரு வேட்டை நடத்த போகிறோம் நம்ம. கை நிறைய தேரும் போல இருக்குது. என்ன கலர் பார்த்தீங்களா? 1, 2, 3, 4, 5, 6, 7. கொஞ்சம் செம்பழமாக தான் இருக்குது, பரவாயில்ல, பறிச்சிடுவோம். 8, 9. இங்கே பாருங்கள், சூப்பராக என்ன கலர் பாருங்கள். இது நல்லா கலர் டார்க்காக நல்ல இனிப்பு சுவை நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. தெரிச்சா? இன்னும் இருக்குது. இந்த பாருங்க, அடுத்தது நல்ல ஒரு இனிப்பு. நீங்களும் கிடச்சுன்னா எங்கேயாவது பக்கத்தில் சுத்தமான இடத்துல இருக்கா என்னன்னு பார்த்து கழுவிட்டு சாப்பிடுங்க. மேலே ஒரு சாஃப்ட் ஸ்கின்னு தான் இருக்கும், உள்ள பழம் செம இனிப்பாக இருக்கும். இது பாருங்க, எவ்வளோ வச்சுருக்கு. குருவிகள்லாம் கவனிக்கலையோ? நீ தான் ஆசைப்படுற, சாப்பிட்டு போடான்னு கொடுத்துருக்காங்க போல இருக்கு நமக்கு. நீட்டாக இருக்குங்க பழம். இதோ பாருங்க, அடுத்தது. இங்கே ஒன்று இருந்தது, இங்கே மேலே இருக்கு. இதோ பாருங்க, அடுத்து மேலே இருக்கு. சரிங்களா? ஓகே, இன்னைக்கு செம வேட்டை சர்க்கரை பழம்.